தமிழ் பேசும் தமிழகத்திற்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ் நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு கல்வியில் சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதை கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. வந்தவாசி தாலுக்காவில் அரியனூர் ஊராட்சியில் இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. கொடுங்காலூர்லேருந்து நமக்கு ஒரு ஆறு கிலோமீட்ரு உட்புறமாக வருதுங்க. புஞ்சை இடம் இது. ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை, விவசாய பயன்பாட்டிற்கு மட்டும் தரமான சைட்டு. ஊருக்கு அருகில் தாங்க இருக்குதுங்க. ஒரு இரநூறு அடி ஃப்ரண்டேஜில் அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம சைட்டை ஒட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கம்பம் இருக்குது. இதில் வந்து ஒரு தோட்டக்கலை இபி சர்வீஸ் மட்டும் இருக்குதுங்க. கிராமத்தை ஒட்டி தான் இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேரிச்சம்பழம் செடியெலாம் வச்சுருக்காங்க. நம்ம வந்து தார் சாலை ரோட்டில் தாங்க இருக்குது. நம்ம சைட்லேருந்து மேல்மருவத்தூர் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் வருங்க. சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு ஒரு எண்பது கிலோமீட்டர் வருங்க. இடம் பாருங்கள், ஒரே ஸ்கொயராக இருக்குது. பெண்டு கிண்டு கிடையாதுங்க, ஒரே ஸ்கொயர் தான். புஞ்சை இடங்க, தரமான சைட்டு. சைட்டுடைய ஃப்ரண்டேஜ் இரநூறு அடிங்க தார் ரோடு. இது ஒரு இப்போ கிராமத்தை ஒட்டி தான், கிராமத்து சாலையில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். உங்களிடம் இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நான் விற்று தரேங்க. இது ரெண்டு ஏக்கருங்க. ஒரு சென்டின் விலை ஓனர் வந்து இருபத்தி மூன்றாயிரம் ரூபா சொல்கிறாருங்க. இருபத்தி மூணாயிரம் ரூபா ஓனர் சொல்கிறாருங்க. விலை விவரங்களை குறைச்சி பேசணும். நம்ம தாராளமாக ஓனர்கிட்ட தாங்க பேசணும். நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி சொத்துடைய தரங்களை நம்ம கேட்டு தான் அப்லோட் பண்ணுறோங்க. லீகல் பிரச்சனைகள் எதுவும் கிடையாதுங்க. சொத்தில் வந்து லீகல் பிரச்சனை எதுவும் கிடையாது. கிராமத்தை ஒட்டி தான் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த தார் சாலையில் தாங்க அமைஞ்சிருக்குதுங்க. இதுதான் வந்து தார் சாலை. இங்கே பாருங்கள், இரநூறு அடி ஃப்ரண்டேஜுங்க. கிராமத்துக்கு அருகில் தான் அமைஞ்சிருக்குது. இங்கே பாருங்கள், கிராமத்துக்கு அருகில் தான் அமைஞ்சிருக்குது. இந்த சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆப்போசிட்டில் வந்து ஒரு கல்லறை தோட்டம் வந்துருக்குதுங்க. இங்கே பாருங்கள், இந்த கல்லறை தோட்டம் மட்டும்தான் இருக்குது. இது ஒரு விவசாய பயன்பாட்டுக்கு மட்டும்தான் இங்கே தரமான சைட்டு. விவசாயத்துக்கு மட்டும் யூஸ் ஆகும். இடம் வந்து நல்ல தரமான இடங்க. மணல் கலந்த பூமிங்க இது. கொஞ்சம் இடம் தான். இரநூறு அடி தார் சாலை ஃப்ரண்டேஜுங்க. ஒரு சென்டின் விலை ஓனர் வந்து இருபத்தி மூன்றாயிரம் ரூபா சொல்கிறாருங்க. இரநூறு அடி ஃப்ரண்டேஜுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு தோட்டக்கலை இபி சர்வீஸ் மட்டும்தான் இருக்குது. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கும் இது தரமான சைட்டுங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. ரெண்டு ஏக்கருங்க. ஒரு சென்டின் விலை இருபத்தி மூணாயிரங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.